ஓசூர் அருகே அதிமுகவில் இருந்து விலகி மாநகராட்சி மண்டல குழு தலைவர் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அமைச்சர் ஆர் ஆர் சக்கரபாணி முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியின் மூன்றாவது மண்டல குழு தலைவராகவும் அதிமுகவின் IT wing Krishnagiri மேற்கு மாவட்ட தலைவராக இருந்த புருஷோத்தம ரெட்டி, அதிமுக ஒன்றிய துணை செயலாளர் நவீன்குமார் ஆகியோர் அண்மையில் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்திருந்த இந்த நிலையில் புருஷோத்தம ரெட்டி தலைமையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சீனிவாச ரெட்டி உள்ளிட்ட ஐநூறுக்கும் அதிகமானோர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஓசூர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ், ஓசூர் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா ஆகியோர் பங்கேற்றிருந்த இந்த நிலையில் உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் ஆர் ஆர் சக்கரபாணி அவர்கள் முன்னிலையில் அனைவரும் திமுகவில் இணைந்தனர். புதியதாக கட்சியில் இணைந்தவர்களுக்கு அமைச்சர் ஆர் ஆர் சக்கரபாணி அவர்கள் கட்சியின் துண்டினை அணிவித்து வரவேற்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.